வணக்கம் நண்பர்களே, நம்மன் சேனல் அனைவரும் பாருங்கள். நமது பகுதியில் நடக்கும் அனைத்து விஷயங்களையும் தெரிந்து கொள்ளுங்கள். என்னால் முடிந்தவரை உங்களுக்கு நான் அனைத்து விஷயங்களையும் எனது சேனல் மூலியமாக பகிர்கிறேன். இப்போ நாம் பார்க்க போகிற இடம் எங்கேன்னு பார்த்தீங்கன்னா, ஈரோடு மாவட்டத்திலிருந்து லக்காபுரம் என்ற பகுதியிலிருந்து கொக்கராயன்பேட்டை செல்லும் சாலையான இந்த சாலையில் ஒரு குறுக்கே பாலம் இருக்கிறதுங்க, காவேரி பாலம். அந்த பாலத்தில் நம்ம தண்ணி எவ்வளோ போகுதுன்னு இப்போ பார்க்க போகிறோங்க. கிட்டத்தட்ட ஒரு லட்சத்தி இருபதாயிரம் கனஅடி தண்ணீர் வந்து கொண்டு இருக்குது என நீர்வளத்துறை மூலியமாக மக்களுக்கு அறிக்கை கொடுத்துருக்காங்க. பாருங்கள், இப்போ நம்ம அந்த காட்சியை தான் பார்த்துக்கிட்டு இருக்கிறோம். நமது கொக்கராயன்பேட்டை டு லக்காபுரம் இடையில் இருக்கும் இந்த பாலத்தில் தண்ணி எவ்வளோ போகுதுங்கிறத இப்போ நம்ம தெளிவாக பார்த்துக்கிட்டு இருக்கோம் பாருங்கள். ஒரு லட்சத்தி இருபதாயிரம் கனஅடி நீரானது இப்பொழுது போய்கொண்டிருக்கிறது. இந்த நீரானது இன்னும் வரும் காலத்தில் அதிகமாவதற்கான வாய்ப்புகள் அதிகம் என நீர்வளத்துறையிலிருந்து நமக்கு ஒரு தகவல் சொல்லியிருக்காங்க. பாருங்கள், இப்போ நாம் பார்க்க போகிற இடம்னா அந்த பாலத்துக்கும் நீருக்கும் உள்ள இடைவெளி பாருங்கள், மிகவும் குறைவாகத்தான் இருக்கிறது. பாருங்கள், கிட்டத்தட்ட இந்த வேவில் பார்த்தோம்னா ஒரு ரெண்டு டு மூணு அடி தான் தெரிகிற மாதிரி இருக்குதுங்க. நாம் இந்த இது வந்து மேலேருந்து எடுத்தோங்க, பிரிட்ஜுக்கு மேலேருந்து நாம் கீழே பார்த்து எடுத்தோம். இப்போ நம்ம பாலத்துக்கு சைடில் வந்து தண்ணி எவ்வளோ போகுதுங்கிறத தெளிவாக காட்டுறதுக்காக எடுத்துருக்கோங்க. இப்போ பார்த்துங்க, இப்போ பார்த்தா கிட்டத்தட்ட ஒரு ஆறு டு எட்டு அடி இருக்குங்க. நம்ம பிரிட்ஜோட அடிப்பகுதியான தொடருவதற்காக பாருங்கள், கிட்டத்தட்ட எவ்வளோ போகுதுன்னு பாருங்கள், எட்டு அடி கிட்ட இருக்குங்க. நாம் உங்களுக்கு காமிக்கிறக்காகவே கீழே போய் எவ்வளோ தண்ணி வேகமாக செல்வது என்ற மக்களுக்கு காமிக்கிறக்காகவே இந்த இடத்துக்கு போய் நின்று எடுத்துருக்குங்க. நன்றி, வணக்கம்.